சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
நம்ம கடை பேருங்க?
Sir Alamel Tex sir.
நம்ம கடை எங்கே இருக்குங்க?
சார் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் திருவள்ளுவர் நகரில் இருக்குது சார்.
இது என்ன சாரிங்க?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா எலைட் குபேரா ஃபேன்சிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் நம்ம புதுசாக கொண்டு வந்துருக்க டிசைனுங்க, லீஃப் பேட்டர்னுங்க.
லீஃப் பேட்டர்ன் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா?
ஆமாம் சார், பார்க்கலாங்க.
சூப்பராக இருக்குங்க கலரு.
ஆமாம் சார், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே யூனிஃபார்மாக ரெடி ஸ்டாக்காக நூறு நூறு பீஸ் வச்சுருக்குங்க.
ஆஃப் ஒயிட் ப்ளஸ் ரெட்டுங்களா?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆஃபரில் கொடுக்க போகிறோம்னா ரெண்டு சாரி ஆயிரம் ரூபாய், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்க.
பிங்க்கு. ரெண்டு சாரி ஆயிரம் ரூபா, தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்க.
ரெண்டு சாரி ஆயிரம் ரூபாய், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங், ஆடி ஆஃபர்.
சார் எலைட் குபேரில் இன்னொரு டிசைனுங்களா?
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா பேட்டர்னில் கொண்டு வந்துருக்குங்க.
சரிங்க,
பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மீனா ஒர்க்கில் இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
ஆமாம் சார், இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிங்க் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் எடுத்து வந்துருக்குங்க.
Pink with navy blue.
ஆமாங்க, சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முந்தி எவ்வளோ கிராண்டாக இருக்கும் பாருங்கள்.
சார் இதெல்லாம் வாங்கிட்டு போய் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணலாங்க?
சார் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா seven fifty eight fifty sale பண்ணலாங்க. பட் ஆனால் நம்ம அலமேல் டெக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரி ஆயிரம் ரூபாய், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்.
சார் இது ஒரு டிசைனுங்களா?
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா திலகம் டிசைன் சொல்லிட்டுங்க.
திலகம்.
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ஆனியன் வித் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் எடுத்து வந்திருக்கோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க டிசைன்ஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிளாக ஸ்டாக்கில் இருக்குங்க.
ஓகேங்க,
ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாங்க.
ட்ரெண்டிங் மாடல் தான். இதுவும் சூப்பராக இருக்குங்க.
ஆமாம் சார், எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக் கலராக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம்.
மேனுஃபேக்சர் காஸ்ட் தான்.
ஆமாம் சார், எல்லாமே மேனுஃபேக்சர் காசு தாங்க. ரெண்டு சாரி ஆயிரம் ரூபாய்.
சார் இது குடோனுங்களா?
ஆமாம் சார், சாரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஸ்டாக் வச்சிருப்போங்க.
யூனிஃபார்ம்லாம் இருக்குது,
ஆமாம் சார், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்காக நூறு பீஸ் ஐம்பது பீஸ் எல்லாமே ரெடி பண்ணி தாங்க வச்சிருப்போம்.
செட்டாகவே எடுத்துக்கலாம்
ஆமாம் சார், இந்த கோயில் பண்டிகை, அதுக்கப்புறம் காலேஜ் ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறம் வீட்டு ஃபங்க்ஷன், எதுக்காக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பீஸாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூறு பீஸ் வச்சிருங்க.
ஒரே கலரில்.
ஆமாம் சார், நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் தாராளமாக வாங்கிக்கலாங்க. அப்படியே நம்ம பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க.
வீட்டுக்கு. சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்ன்றனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரி ஆயிரம் ரூபாய், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
அப்புறம்
ஆமாங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓன் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டில் வந்து கொடுத்துட்ருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
சார் இதெல்லாம் ரெட்டை மைல் சாரிங்களா?
ஆமாம் சார், ரெட்டை மேலே யூனிஃபார்மாக ரெடி பீஸாக இரநூறு பீஸ் இருக்குங்க சார்.
எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம்?
ரெடியாகவே இருக்குது சார், உடனே எடுத்துக்கலாம் சார்.
இதெல்லாம் நம்ம சொந்த தயாரிப்பு தான்.
ஆமாம் சார், ஓன் மேனுஃபேக்சரிங் சார். ரெண்டு சாரி ஆயிரம் ரூபாய், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் சார்.